இன்னைக்கு நம்ம எக்கில் ஒரு டிஷ் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதோட சேர்த்து மூணு எக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இது வேகட்டும், பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் எல்லாம் ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்படி எடுத்துக்கோங்க. நாம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இட்லியை நாலு பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துடலாம். நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்பவே கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுருங்க. உடனே எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்டியான.